அண்மையில் கைது செய்யப்பட்ட பிரபல பாத்தாள உலகக்குழு உறுப்பினர் கெஹல்பத்ர பத்மவுக்கு பிரபல நடிகை ஒருவர் ஆபாச காணொலி ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கெஹல்பத்ர பத்மவின் கையடக்க தொலைபேசியை விசாரணைக்கு உட்படுத்திய போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த கையடக்க தொலைபேசியில் இலங்கையின் பிரபல 5 நடிகைகள் தொடர்பான தகவல்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மிஸ் srilanka பட்டம் வென்ற பிரபல மாடல் அழகி ஒருவரும் மற்றும் 5 பிரபல நடிகைகள் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரபல நடிகை ஒருவர் தனது காதலருடன் நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மவுக்கு அனுப்பி வைத்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. மேலும் வெளிநாடுகளில் வைத்து பிரபல நடிகைகள் பலர் கெஹல்பத்ர பத்மேவுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் அது தொடர்பான புகைப்படங்கள் கெஹல்பத்ர பத்மவின் தொலைபேசியில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவலின் அடிப்படையில் குறித்த நடிகைகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணை முன்னெடுக்க உள்ளனர். விரைவில் இந்த நடிகைகளிடம் விசாரணைகள் நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கெஹல்பத்ர பத்மே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் மரணத்துக்கான காரணம் பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கியால் சுடப்பட்டதால் தலை மற்றும் மார்பின் உள் உறுப்புகளில் ஏற்பட்ட பலத்த காயங்கள்தான் மரணத்துக்கான காரணம் என்பதை மாத்தறை பொது மருத்துவமனையின் சிறப்பு தடயவியல் மருத்துவ அதிகாரி நடத்திய பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி 22ஆம் தேதி உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் பல அதிர்வலைகளை எழுப்பியுள்ள நிலையில் மாத்தறை பொது மருத்துவமனையின் சிறப்பு தடயவியல் மருத்துவ அதிகாரியின் தலைமையில் பிரேத பரிசோதனை இடம்பெற்றுள்ளது. பிரேத பரிசோதனையில் லசந்த விக்ரமசேகரவின் உடலில் இருந்து மொத்தம் 6 தோட்டாக்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. அரச வைத்தியசாலைகளில் பணிபுரியும் முஸ்லிம் தாதியர்களுக்கு இஸ்லாம் கலாசார உடை தொடர்பான பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித்த ஹேரத் மற்றும் முஸ்லிம் சிவில் சமூக தலைவர்களிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் கோவிட்-19 காலத்தில் மரணம் அடைந்தவர்களை அடக்கம் செய்வதில் ஏற்படும் தாமதம் தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்டில் முஸ்லிம் சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித்த ஹேரத்திடம் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அமைச்சில் நடைபெற்ற கூட்டத்தில் முஸ்லிம் தாதியர்கள் உத்தியோகபூர்வ கடமைகளை செய்யும் போது அவர்களின் கலாசார மற்றும் மத விழுமியங்களுக்கு ஏற்ப ஆடை அணிவதை தடுக்கும் எந்த சட்ட கட்டுப்பாடும் இல்லை என்று அமைச்சர் ஹேரத் கூறியுள்ளார்.
2 தேங்காய்களை திருடியதாக கூறப்படும் நபரொருவரை இரும்பு கம்பியால் தாக்குதல் நடத்தி கொலை செய்த நபரொருவருக்கு ஹோமாகம நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ரஞ்சித் தர்மசேன என்பவருக்கு ஹோமாகம உயர்நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க மரண தண்டனை விதித்துள்ளார். ஹோமாகம நீதிமன்ற பிரிவுக்கு உட்பட்ட நியத்தகல பகுதியிலுள்ள வயலில் இரும்பு கம்பியால் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தி கொலை செய்ததாக குற்றப்பத்திரிகை தாக்குதல் செய்யப்பட்டிருந்தது. சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சியங்கள் தெளிவாக குற்றவாளியை அடையாளம் காட்டுகின்றன. சாட்சிகளின் வாக்குமூலங்கள் விசாரணைகளின் போது எவ்வித முரண்பாடுமின்றி காணப்பட்டன. இரண்டாவது மற்றும் மூன்றாவது சாட்சிகள் இருவரும் குற்றவாளியை குற்றம் நிகழ்ந்த இடத்தில் கண்டதாகவும் பாதிக்கப்பட்டவரின் தலையில் இரும்பு கம்பியால் அடித்ததாகவும் கூறியுள்ளனர். இச்சாட்சிகளில் எந்த சந்தேகமும் எழவில்லை என நீதிபதி தீர்ப்பின் போது தெரிவித்துள்ளார். நடவடிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து சாட்சிகளையும் பரிசீலித்த போது குற்றவாளி ரஞ்சித் தர்மசேன மீது முன்வைக்கப்பட்ட கொலை குற்றம் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது என அறிவித்துள்ளார். ஆனால் மற்ற 2 சந்தேக நபர்களுக்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் இல்லை. மூன்றாவது சந்தேக நபர் வழக்கு நடைமுறையிலேயே இறந்துவிட்டார். எனவே இரண்டாவது சந்தேக நபர் குற்றமற்றவர் எனவும் அவரை விடுவிப்பதாகவும் தீர்மானிக்கப்படுகின்றது என நீதிபதி அறிவித்துள்ளார். முதன்மை குற்றவாளியான ரஞ்சித் தர்மசேன கொலை குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என நீதிபதி அறிவித்துள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றப்பத்திரிகை 2001ஆம் ஆண்டிலேயே சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் உட்பட 4 சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போத்தரகம கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளும் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்களையும் அன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பூசே சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்களும் சூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நீதிமன்றத்தின் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.